Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் மூன்றாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், First Chronicles chapter thirteen verse fourteen. தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவனுடைய பெட்டி இந்த ஓபேத் ஏதோம் என்கிற இந்த மனிதனுடைய வீட்டில் இருந்த மூன்று மாதங்களும் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் ஆசீர்வதித்தார், அவனுடைய வீட்டையும் ஆசீர்வதித்தார், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, ஆமென். தேவனுடைய பெட்டி, அப்படி அந்த தேவனுடைய பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த பொற்கண் கிண்ணம் வைக்கப்பட்டிருந்துச்சு. மன்னா இருந்ததான ஒரு பொற்கிண்ணம் அதுல இருந்தது என்று பார்க்கிறோம். ஆரோனுடைய துளிர்ந்த கோல் அதுல இருந்துச்சு. மோசேக்கு தேவன் கொடுத்த அந்த பத்து கற்பனைகள் அதிலே வைக்கப்பட்டிருந்தது. அது எப்பவுமே அந்த இந்த தேவனுடைய பெட்டி அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல அதுல இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அந்த கிருபாசனம் அந்த இடத்துல இது வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ என்ன நடக்குதுன்னா, சாமுவேல் வளர்ந்த நாட்கள், அதாவது ஏலி பிரதான ஆசாரியனாக இருந்த நாட்களில இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பிலி பெலிஸ்தி பெலிஸ்தியருக்கும் யுத்தம் நடக்குது. அப்போ ஆண்டவர் ஏற்கனவே சாமுவேலோட இதை பேசுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, ஏலி தன்னுடைய பிள்ளைகளை ஒழுங்கா கவனிக்கல, அவங்க ரொம்ப மோசமா இருக்கிறாங்க, அதனால இவர்களை இவர்களுக்கு அழிவு வரும் என்று கர்த்தர் பேசுகிறத நம்ம அறிந்திருக்கிறோம். அப்போ இந்த பெலிஸ்தரோட யுத்தம் நடக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். தோற்கிற ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்தா அவங்களுக்கு விடுதலை, அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். அப்போ இந்த ஓப்னியும் பினகாசும் இந்த ஏலியினுடைய குமாரர் என்ன செய்யறாங்க, இந்த தேவனுடைய பெட்டியை யுத்த களத்திற்கு எடுத்து செல்லுகிறார்கள். அவங்க நினைச்சாங்க இது தேவனுடைய பிரசன்னம், ஆண்டவருடைய பெட்டி அங்க கொண்டு போயிட்டா அவங்களுக்கு வெற்றி. ஆனா நடந்தது என்ன, தேவனுடைய பெட்டி அங்க வந்துச்சு, ஆனா இஸ்ரவேலர்கள் முறியடிக்கப்பட்டார்கள், பெலிஸ்தியர் ஜெயித்துட்டாங்க. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம்? சில நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பைபிள் நம்ம கையில இருந்துச்சுன்னா, பைபிள் பக்கத்துல இருந்தா பிசாசு வரமாட்டான், பைபிள் இருந்துச்சுன்னா எனக்கு இந்த ஆபத்து வராது. பிரியமானவர்களே, பைபிள் ஒரு மேஜிக் புக்கு கிடையாது. இந்த வேத புஸ்தகம் ஏதோ நம்ம கையில இருந்தா ஒரு பாதுகாப்பு, கார்ல இருந்தா பாதுகாப்பு, அப்படி கிடையாது. இது கர்த்தருடைய வசனம். இந்த வார்த்தை எனக்குள்ள நிலைத்திருந்து இந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படியும் போது எனக்கு பாதுகாப்பு.
அதுதான் அதனுடைய உண்மை. இந்த பைபிளை வந்து நான் மேஜிக்கா நம்ம யூஸ் பண்ண முடியாது. அன்னைக்கு அவங்க ஆர்க் ஆஃப் the covenant, அந்த தேவனுடைய பெட்டியை அவங்க எப்படி நினைச்சாங்க அப்படின்னா, அதை தூக்கிட்டு போனா ஒரு பிரச்சனை வந்துடும், ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு மேஜிக் மாதிரி அது நடக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் அப்படி கிடையாது. தேவன் நமக்குள்ள இருந்து நம்ம அர்த்தருக்குள்ள நம்ம நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் நம்மளை நிச்சயமா ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறாரு. அதனால இந்த பைபிளை நம்ம பக்கத்துல வச்சிருக்கிறதுனால எனக்கு தூக்கம் வந்துடும், எனக்கு கெட்ட கனவு வராது. நம்ம இந்த வசனம் என்னோட இருதயத்துக்குள்ள இருக்கணும், இந்த வசனத்தின்படி நான் நடக்கணும், அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்ப தேவ பெட்டியில இருந்தது என்னது? கர்த்தருடைய கற்பனைகள். அந்த கற்பனைகள் எனக்குள்ள இருக்கணும். ஆண்டவர் கற்பனைகளில எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அதன்படி நான் வாழ் வாழ்வேனே ஆனால், ஆண்டவருக்கு நான் முதலிடம் கொடுத்தா, கர்த்தருடைய கற்பனைகளின்படி என் வாழ்க்கையை நான் நடத்தினால் நிச்சயமாக நம்முடைய வீடு ஆசிர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. வசனம் நம்ம வீட்டுல இருக்கிறதுனால ஆசீர்வாதம் இல்லை, அந்த வசனத்தின்படி நான் நடக்கிறதுனால ஆசீர்வாதம். அதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுதான் பிரியமானவர்களே உண்மை. இந்த இந்த சம்பவத்துல அதுதான் உண்மை. அப்போ தேவனுடைய பெட்டி என்ன செய்யப்படுது? பெலிஸ்தருடைய கையில போய் அது மாட்டிக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் தோற்கடிக்கப்பட்டுட்டாங்க. ஏலியுடைய பிள்ளைங்க அங்க மரணத்தை சந்திக்கிறார்கள். ஏலி மரணத்தை சந்திக்கிறத பார்க்கிறோம். ஒரு பயங்கரமான அழிவு அந்த இடத்துல உண்டாகுது. அதுக்கப்புறம் சவுல் ராஜாவாக மாறுகிறான். இந்த பெட்டி இப்ப எங்க மாட்டிருச்சு? பெலிஸ்தருடைய கையில. அவங்க எப்படியாவது இந்த பெட்டியை அனுப்பலாம், ஏன்னா பெட்டி நிமித்தம் அவங்களுக்கு அங்க பயங்கர அழிவு, அதனால அனுப்பலான்னு ட்ரை பண்றாங்க, அவங்களால முடியல. அப்போ ஒரு காமன் பிளேஸ்ல அந்த பெட்டி அவங்க வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா சவுல் ராஜாவாகும்போது இந்த தேவனுடைய பெட்டியை பத்தி அவன் யோசிக்கவே இல்லை. தேவனுடைய பெட்டி அங்க இருக்குதே, நம்மளுடைய தேசத்துக்கு அதை கொண்டு வரணுமே, அதை பத்தி அவன் அக்கறையே கொள்ளல. ஆனா பாருங்க, தாவீது ராஜாவான உடனே அவன் சிந்தை அந்த தேவனுடைய பெட்டியின் மேல போகிறது. பாருங்க, முதலாவது வசனம், தாவீது ஆயிரம் பேருக்கு தலைவருக்கும் நூறு பேருக்கும் தலைவரோடும் சகல அதிபதிகளோடும் ஆலோசனை பண்ணி, கர்த்தருக்கு சித்தமாயிருந்தால் இஸ்ரவேலின் தேசங்களில் எல்லாம் இருக்கிற நம்முடைய மற்ற சகோதரரும் இருக்கிற எல்லாருமாய் அவனிடத்தில் ஆள் அனுப்பி தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோமாக, சவுலின் நாட்களில் அதை தேடாதே போனோமே என்றான். அல்லேலூயா. அப்ப அவனுக்கு இருந்த வாஞ்சை என்ன? தேவனுடைய பெட்டியை நான் கொண்டு வரணும், எருசலேமுக்கு கொண்டு வரணும். சவுலுடைய நாட்கள்ல அதை மறந்துட்டாங்க, நான் அதை கொண்டு வரணும். அவனுக்கு நல்ல எண்ணம் இருந்துச்சு, இன்டென்ஷன்ஸ், ரொம்ப நல்ல இன்டென்ஷன்ஸ். அதனால என்ன செய்றாங்க, எல்லாருமா சேர்ந்து அவர் பெரிய ஒரு மாட்டு வண்டியில அந்த தேவனுடைய பெட்டியை வச்சு அந்த பெட்டியை என்ன செய்யறாங்களாம், அபினதாபின் வீட்டிலிருந்து ஒரு புது ரதம், ஒரு பெரிய சேரியட், ஒரு புது ரதத்தின் மேல ஏற்றி கொண்டு வந்தார்கள். ஊசாவும் அகியோவும் ரதத்தை நடத்தினார்கள். தாவீதும் சகல இஸ்ரவேலும் தங்கள் முழு பலத்தோடு தேவனுக்கு முன்பாக சுரமண்டலங்களையும் தம்புருகளையும் மேளங்களையும் கைத்தாளங்களையும் பூரிகைகளையும் சேவித்து மகிழ்ச்சியாக ஆடி பாடி அப்படி சந்தோஷமாக அந்த பெட்டியை கொண்டு வர்றாங்க. அப்ப நடந்து நடந்தது என்னது? அவர்கள் கீதோனின் களமட்டு வந்தபோது மாடுகள் இடறினபடியால் ஊசா பெட்டியை பிடிக்க தன் கையை நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் மூண்டவராகி அவன் தன் கையை பெட்டி அண்டைக்கு நீட்டினது நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்தில் செத்தான். இப்ப என்ன நடந்துச்சு? தேவ சமூகத்துல ஒரு மரணம். ஏன்? அவன் அந்த பெட்டியை தொடுகிறதுனால ஆண்டவருக்கு அதுல கோபம் உண்டு மூண்டது என்று பார்க்கிறோம். அந்த மாடுகள் மிரளும் போது பெட்டி சாயுது. அப்ப அந்த சாயிற பெட்டி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஊசா என்ன செய்தாராம்? கரத்தை நீட்டி அதை பிடிக்கிறாரு. அங்க மரணம். இதை பார்த்த உடனே தாவீது பாருங்க, அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு அந்த ஸ்தலத்துக்கு இந்நாள் வட்டும் பெரேஸ் ஊசா என்று பெயரிட்டு அன்றைய தினம் தேவனுக்கு பயந்து தேவனுடைய பெட்டியை நான் என்னிடத்திற்கு கொண்டு வருவது எப்படி என்று சொல்லி பெட்டியை தன்னிடத்தில் தாவீதினிடத்தில் கொண்டு வராமல் அதை கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே சேர்த்தான். அப்போ அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த தேவனுடைய பெட்டியை ஊசா தொட்டதுக்கே அடி வாங்கிட்டாரே, அப்ப இது எவ்வளோ ஒரு பயங்கரமானது, நான் இதை எப்படி கொண்டு வருவேன்னு சொல்லி பயத்துல வேற ஒருத்தருடைய வீட்டுல கொண்டு போய் அதை வச்சிடுறார். அந்த மனுஷனுடைய பேர் என்ன? ஓபேத் ஏதோம். அதைத்தான் இன்னைக்கு நம்ம தியானிச்சோம் இல்லையா? தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல மூன்று மாதம் இருந்தது. அந்த மூன்று மாதமும் கர்த்தர் என்ன செய்தாராம்? ஓபேத் ஏதோமையும் அவனுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். இந்த பெட்டி நிமித்தம் ஊசா மரணம் அடைந்தான். இந்த பெட்டி நிமித்தம் பெலிஸ்தருக்கு பயங்கர வாதை உண்டாயிற்று. ஆனா அது ஓபேத் ஏதோமினுடைய வீட்டுல இந்த பெட்டி வந்த போது அங்க ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளினாலே சிலருக்கு கடினங்கள். அதான் ஆண்டவர் சொன்னாரு, என்மேல் இந்த ஒரு கல்லாக ஜீசஸ் அவங்கள காட்டினாங்கல்ல, என்னுடைய கல், இது ஒரு கல், இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நாசம் அடைவான், இந்த கல் எவன் மேல் விழுகிறதோ அவன் ஒன்றுமில்லாமல் போவான். அப்படின்னா என்ன ஆண்டவர் அதுல சொல்றாரு? ஆண்டவருடைய உபதேசங்கள் அதை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எனக்கு ஆசீர்வாதம். அந்த உபதேசத்தை நான் நிராகரிக்கும் போது, அசட்டை பண்ணும்போது, எப்போ ஆண்டவர் இப்படிதான் பேசுவாரு, எப்பவும் இப்படிதான் பண்ணுவார் அப்படின்னு நான் நிக நிராகரிக்கிறேன் இல்லையா, அப்ப அது எனக்கு அழிவை கொண்டு வருகிறது. அப்ப கர்த்தர் பேசிக்கிட்டே தான் இருக்கிறார். இன்னைக்கு பெட்டி இல்ல பைபிள் இல்ல வசனம்ன்றது தேவனுடைய வார்த்தை. அப்போ கர்த்தர் என்ன செய்யறாரு? என்னோட பேசுறாரு. நான் ஏற்றுக்கொண்டு அதுக்கு கீழ்ப்படிந்தால் எனக்கு ஆசீர்வாதம். அந்த வார்த்தையை தான் இன்னொருத்தர்கிட்டையும் பேசுறாரு. ஆனா அவங்க கீழ்ப்படியில அவங்களுக்கு அது அனுகூலமாக முடிவது இல்லை. அப்ப நான் ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கணும்னா பெட்டி ஒண்ணுதான், வசனம் ஒண்ணுதான், எல்லாருக்கும் வசனம் ஒரே மாதிரிதான் வருது. ஆனா அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு நான் அதுக்கு கீழ்ப்படியும் போது நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். அதுக்கு பிரின்சிபல்ஸை நான் ஒபே பண்ணாம இருக்கும்போது எனக்கு அது நிமித்தம் அழிவு வருகிறது. அல்லேலூயா. நம்ம எப்பவுமே இந்த நற்கருணை ஆராதனையில இந்த பாஸ்டர்ஸ் மார் ஒரு வசனத்தை வாசிப்பாங்க. இதை நிதானமாக உங்களே ஜட்ஜ் பண்ணி இதை எடுத்துக்கோங்க, நீங்க அப்படி பண்ணலைன்னா நீங்க வியாதிப்படுவீங்க, மரணத்தை கூட சந்திப்பார்கள். இதை நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம், நம்ம அதை ரொம்ப யோசிச்சதே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? திராட்சை ரசம் ஆண்டவருடைய ரத்தம், அந்த அந்த அப்பம் வந்து கர்த்தருடைய சரீரம். அப்போ நான் என்னை தகுதிப்படுத்தி எனக்கு பாவத்தை மன்னிங்கப்பா, உம்முடைய உம்முடைய ரத்தத்தினால என் பாவம் மன்னிக்கப்படட்டும்னு சொல்லி நான் என்னை பரிசுத்தத்தோடு அதில் நான் பங்கு பெறும் பொழுது அது எனக்கு ஆசீர்வாதமாய் முடிகிறது. நான் வந்து என்னமோ பரவாயில்ல நான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு துணிகரமாக நான் செய்யும் பொழுது அது எனக்கு அழிவை கொண்டு வருகிறது. அப்ப தேவ வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்தாலே ஆசீர்வாதம், வேற ஒண்ணுமே இல்லை பிரியமானவர்களே. தேவனுடைய பிரமாணங்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டா போதும், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. அல்லேலூயா. பாருங்க, அதுக்கப்புறமா வாசித்து பார்த்தீங்கன்னா அடுத்த அதிகாரத்துல அந்த ஓபேத் ஏதோமை தேவன் ஆசீர்வதித்ததுனால தாவீது வந்து உடனே கலந்து ஆலோசித்து என்ன தப்பு பண்ணோம், அதை வந்து மாட்டு வண்டியில ஏத்துறது எவ்வளவு பெரிய தப்பு, அதை ஆண்டவர் அப்படி பண்ண சொல்லல, லேவியருடைய தோள்ல சுமந்துட்டு வரணும்னு ஆண்டவர் சொன்னதை அவங்க நினைவு கூர்ந்து அதன்படி அவர்கள் செய்கிறார்கள். அந்த இடத்துல அவங்களுக்கு ஆசீர்வாதம் எருசலேமுக்கு கொண்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ தேவனுடைய பிரமாணங்களுக்கு ஒரு பிரின்சிபல், எல்லாத்துக்குமே என்ன இருக்கு, ஒரு பிரின்சிபல் இருக்குது. அந்த பிரின்சிபல் படி நம்ம நடந்தாதான் நமக்கு ஆசீர்வாதம். நான் எப்படி வேணாலும் நடப்பேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படி இல்லை, இப்படிதான் நடக்கணும்னு ஆண்டவர் நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறாரு. அந்த வழியில நடக்கும் பொழுது நிச்சயமாக ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். என் இஷ்டப்படி நான் வாழுவேன், ஆண்டவர் எனக்கு எப்படின்னா ஆசீர்வதிக்காம எப்படி போவாரு, அப்படி கிடையாது. உன் இஷ்டப்படி நம்ம வாழ்கிறதுனால எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, தேவ சித்தத்தின்படி, என்னுடைய சித்தத்தின்படி செய்வதல்ல, தேவ சித்தத்தின்படி நான் என்னை ஒப்பு கொடுக்க, என்னை விட்டு கொடுக்க நான் ஆயத்தமாகும் பொழுது அதுல பிரச்சனை வரலாம், சோர்வுகள் வரலாம், கஷ்டங்கள், அவமானங்கள் வரலாம். ஆனா தேவ சித்தத்துக்கு என்ன செய்யணும், நான் என்ன ஒப்பு கொடுக்கும் போது மட்டும்தான் ஆசீர்வாதம். தேவ பிரமாணத்துக்கு கீழ்ப்படியும் போது, தேவன் ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது ஒரு சிறு பிள்ளைய போல நான் அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியும் போது எனக்கு ஆசீர்வாதம். ஒன்று நாளாகமம் பதிமூணு பதினாலு, தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?